அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல முகூர்த்த நேரம் ஆரம்பிச்சுனா அதுக்குள்ள கோயிலுக்கு போனோம். இதே என்ன ரூம் விட்டே வெளியே வர காணுமே, ஒருத்தர் கூட வரலையே, எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காவ போலயே. எப்படியே விட்டுட்டு இருந்தா வேற முகூர்த்த நேரம் முடிஞ்சு போயிடும். பேசாம போய் கதவை தட்டுவோம். கிருஷ்ணபாயில காலையிலே போனை போட்டு வெளியே வர சொல்லி என்ன ஆளை காணோம், அப்படி ரூம்ல இருந்து என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. ஆ பொட்ட பிள்ளை மாதிரியே வேற கிளம்புவாவே. ஆ பிள்ளைகள் தான் கிளம்ப லேட் ஆகும். ஏ கீர்த்தி, ஆ இன்னும் கிளம்பலையாக்கோ நீ? ஆ அந்த திரு திரு நின்னுட்டு இருக்கா. நானே முகூர்த்த நேரம் ஆகும்போது அதுக்குள்ள கோயிலுக்கு போகணுமேன்ட்டு அவ்வளோ இப்பதான் கூப்பிடலான்னு வந்து நிக்கி, நீங்க என்ன கிளம்பாம வந்து நின்னுட்டு இருக்கா? என்னம்மா நீ இப்படி இருக்க? அண்ணன் வாழ்க்கைய பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம உன் இஷ்டத்துக்கு எல்லாமே முடிவு பண்ணிட்டு இருக்க. முதல்ல அண்ணனுக்கு தான் இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்லைன்னு தெரியும்ல, அப்புறம் என்னம்மா நீ? இந்த பாருடி, சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத பத்துக்க. உள்ள பிரீத்தி அம்மா வேற இருக்காங்க, ஏதாச்சும் கேட்டு வேற தொலைச்சிட போது. வாயை மூடிட்டு இரு. என் பையனுக்கு எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும், இல்ல நான் பார்த்து பண்ணிக்கிறேன். நீ சும்மா பெரிய மனுஷியாட்டம் நின்னு பேசிட்டு இருக்காத. சொன்னா புரிஞ்சுக்கமா, அண்ணா பாவமா, அப்பத்துல இருந்து அழுதுட்டே ரூம்ல உட்காந்துட்டு இருக்கா. நீ ஏமா இப்படி எல்லாம் பண்ற? என்னடி வாய் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? ஆ முதல்ல அப்படிதான் இருக்கும், கல்யாணம் முடிஞ்சா எல்லாம் சரியாயிரும். போ முதல்ல வேற துணியை போட்டு வா. சே, உன்கிட்ட சொல்றது ஒண்ணு, அந்த செவுத்துக்கிட்ட சொல்றது ஒண்ணு. போ போ, அப்ப அந்த செவுத்துக்கிட்ட போய் சொல்லு. போ சீக்கிரமா, நேரம் ஆயிட்டுமா, சீக்கிரம் போய் துணியை மாத்திட்டு வாங்க. என்னது துணியை மாத்தணுமா? போதும் போதும், இந்த கல்யாணத்துக்கு இந்த ட்ரெஸ்ஸே அதிகம் தான், இதுவே போதும். அப்படியே செவுட்லயே ஒண்ணு விட்டுருவோம் பாத்துக்க. ஆ கல்யாணம் யாருக்குடி? உன் அண்ணனுக்கு கல்யாணம். ஆ போய் ஏதாச்சும் ஒரு புடவை இல்லைன்னா ஏதாவது அரைத்தவன் ஏதாச்சும் சீக்கிரம் போய் கட்டிட்டு போ, நேரம் வேற ஆயிட்டு இருக்கு. சும்மா இங்க நின்னு கழுத கணக்கா நின்னு கணச்சிட்டு கிடக்கா. ஆமா ஆமா, இந்த கேடு கட்ட கல்யாணத்துக்கு நான் புடவை இல்லைன்னா ஆரத்தாவணி வேற கட்டணும். சும்மா என்ன வெறுப்பத்தாதம்மா. என்ன இளவியோ போட்டு வந்து தொலை. நான் சொல்ல நீ என்ன கேட்கவா போறா? ஆ ஆமா, நாங்க யாரும் சொல்றதை நீ கேட்க மாட்டே, அப்புறம் நீ சொல்றதை மட்டும் நாங்க ஏன் கேட்கணும்? போமா உன் வேலையை பார்த்துட்டு. எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கு பாரு, எருமை எருமை. அத்தை, எம்மா பிரீத்தி, எம்புட்டு அழகா இருக்க நீ. தேவதை கணக்காவலா இருக்கா, என்ன அழகா இருக்கு. என் மருமவ அப்படி ஒரு அம்சமாலாம் இருக்கா, என் கண்ணே பற்றும் போலயே. அம்சமா அம்சம், அப்படியே நல்லா கழுதைக்கு புடவை கட்டி விட்ட மாதிரி இருக்கா. இவ அப்படியே தேவதை கணக்கா இருக்காளாம். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஏதாச்சும் வாயில வந்துட போகுது. ஆ அப்படியா அத்தை? ஆமாமா, என் செல்லமே, என் தங்கமே, என்ன அழகா இருக்கு, என் கண்ணே பற்றும். வீட்டுக்கு வந்த உடனே என் மருமகளுக்கு சுத்தி போடணும். ரொம்ப thanks அத்தை. அத்தை, மாம்ஸ் இன்னும் வரலையா? அவனாமா, அவன் இன்னும் ரூம்ல தான் இருக்கா, இப்ப வந்துருவாமா. என்ன மரகதம், மருமகளுக்கு இப்பவே சுத்தி போடணும்னு சொல்றியே? ஆமா, நீ என் மருமக எம்புட்டு அழகா இருக்கா, மகாலட்சுமி எல்லாம் இருக்கா. ஆமா மரகதம், அழகா இருக்கா என் பிள்ளை இன்னைக்கு, நல்லா அம்சமா இருக்கா, என் கண்ணையே பற்றம் போல. சரி வந்த உடனே ரெண்டு பேரும் சேர்த்து நல்லா சுத்தி போட்டுருவோம். சரி கிருஷ்ணனங்க, முகூர்த்த நேரம் வேற ஆயிட்டு, சீக்கிரம் கோயிலுக்கு போகணும். ஆ இந்த கூப்பிடுறேன், நீ தான் வந்துருவான். ஐயா கிருஷ்ணா, கிருஷ்ணா.
என்னப்பா கிருஷ்ணா, நீ என்ன கிளம்பலையா? என்ன இவன் கொடுத்த துணியை போடாம இப்படி பழைய துணியோட இருக்கா? ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். என்ன அது வேற ஒண்ணும் இல்ல, இப்ப நம்ம கோயிலுக்கு தானே போறோம். பிறகு மணவடையில உட்காரும்போது வேற துணி தானே போடணும். சரி அதான் அங்க வந்து துணியை மாத்திக்கிடலான்னு இதே துணியோட இருப்பான்னு நினைக்கேன். நீ என்ன மறக்க துணி, நான் இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லிட்டு இருக்கேன். மாப்பிள வேற நல்ல துணி போட்டு வரான்டான், கோயில்ல எவ்வளவு ஆள் இருக்கும், பார்த்தவனே என்ன நினைப்பாவே, என்ன கிருஷ்ணா இப்படி பண்ணிட்டா. சரி விடுங்க, நீ கோயிலுக்கு வர டைம் ஆயிட்டு. சரி வாங்க சீக்கிரம் போவோம். அங்க போயிட்டு பட்டு சட்டை பட்டு வேட்டி எல்லாம் கட்டிக்கிடுவோம். சரி சரி அதுவும் கரெக்ட் தான். நல்ல நேரம் வேற ஆரம்பிக்க போது வேற இங்கேயே நின்று பேசிட்டு கிளம்பிட்டு போனா வேற லேட் ஆயிரும். ஐயர் வேற அங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு பாவுல. ஆமா நீ நான் எல்லாம் அங்க ஃபோன் போட்டு கேட்டுட்டேன் ஐயருக்கு, எல்லா ஏற்பாடும் ரெடியா தான் இருக்கு. நம்ம போன உடனே துணியெல்லாம் மாத்திட்டு மணவடையில உட்காந்து தாலியை கட்ட வேண்டியதுதான். சரி சரி கார் வந்துட்டா? என்ன கார்லாம் போய் வந்துட்ட நீ, நம்ம தான் கிளம்ப லேட் ஆயிட்டு. வாங்க சீக்கிரம் போவோம், கார் காரன் வெளியே தான் ஹார்ன் அடிச்சுட்டு கிடக்கான். சரி போவோம் மரகதம். என்னன்னா நடக்குதுங்க? ஐயோ நீயும் என்ன இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே இருக்க.
இதுக்கு மேல என்னால ஒன்றும் பண்ண முடியாது கீர்த்தி. எல்லாம் என் கையை மீறி போயிடுச்சு. ஏதோ என் விதியில எழுதியிருக்கப்படி நடக்கட்டும். எப்பா தம்பி, முக்கால்வாசி பொருள் ஏத்தியாச்சுப்பா. இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன பொருள்லாம் கிடக்கு. எல்லாம் ஏத்திட்டு இன்னொரு ஒரு மணி நேரத்துக்குள்ள கிளம்பிடுவோம்ப்பா. சரிங்க அண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க பொறுமையா ஏத்துங்க. ஏத்தோன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நம்ம வண்டி எடுத்துக்கிடலாம். ஆ சரிப்பா தம்பி, எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ஆயிரும். அப்படியா அண்ணே? சரிண்ணே, அப்ப நான் பக்கத்துல கொஞ்சம் போயிட்டு வரேன். நீங்க கொஞ்சம் ஏத்தி முடிக்க எனக்கு ஃபோன் போடுங்க, நான் உடனே வந்துடுறேன். சரிப்பா தம்பி, நான் ஃபோன் போடுறேன்.
ஐயா பரலோகம்.
எம்மா.
ஐயா வருத்தப்படாதய்யா, எல்லாம் சரியாயிரும். எனக்கும் கவலையா தான் இருக்கு. நீ பிறந்து வளர்ந்ததுல இருந்தே இந்த ஊர்ல இருக்கா, இந்த ஊரை விட்டு போகணும்னு நினைச்சாலும் கஷ்டமா தான் இருக்கு. வேற என்ன பண்ண, நம்ம பிள்ளைக்காக நம்ம பெய்தாயே ஆகணும்.
ஆமாமா, இப்படி பிறந்து வளர்ந்த ஊரை விட்டுட்டு போறோம்னு நினைச்சாலே ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. ஆனா இந்த ஊரை காலி பண்ணலாம் என் பொண்ணு உயிருக்கே ஆபத்தாயிருமா. நான் பேசாம என் பொண்ணை வேற ஊருக்கு கூட்டு போயே நான் ஏதாச்சும் வைத்தியம் பார்த்து என் பொண்ணு நல்லபடியா வச்சு பாத்துக்கணும்னு தான் அந்த ஊரை விட்டே காலி பண்றதுக்கு சம்மதிச்சேன்.
ஆமாயா, பாழா போனவா என் வயித்துல பிறந்துட்டு கடைசியில நம்ம வம்சத்துக்கே வந்து வினையா வந்து நிக்காளே.
சரி விடுமா, இதுக்கப்புறம் அதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம பிள்ளை நமக்கு முக்கியமா.
ஆமாயா பரலோகம், நீ தைரியமா இரு. அதான் உன் கூட நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, எல்லாரும் சேர்ந்து நம்ம ரியாவை பாத்துக்கிடுவோமா.
ஆ சரிம்மா.
ஏய்யா பொருள் எல்லாம் ஏத்தியாச்சா?
ஏம்மா, பெரிய பெரிய பொருள் கட்லு, பீரோ, fridge, washing machine, T V எல்லாம் ஏத்தியாச்சுமா. என்ன சின்ன சின்ன பொருள் மட்டும் இருக்கு. இந்த மிக்சி, கிரைண்டர், வேற இந்த சேரு, அந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் இருக்கு. அதை மட்டும் ஏத்தணுமா.
சரியா சரியா, சீக்கிரமா ஏத்திட்டு இந்த ஊரை விட்டு காலி பண்ணணும்யா. சொந்த வீடை விட்டுட்டு போறோம்னு வருத்தமா தான் இருக்கு, இருந்தாலும் மனசு கேட்கலையா.
இன்னொரு ஒரு மணி நேரத்துல கிளம்பிடலாமா?
சரியா.
சை, நினைக்க நினைக்க வெறுப்பா வருதுக்கா. இதெல்லாம் ஒரு கல்யாணமாக்கா? ஆ, அந்த ரியா பிள்ளை இருக்கும்போதே இந்த மரகதம் என்ன வேலை பார்த்துருக்கான்னு அவ்வளவு நல்லா இருப்பாளாக்கா.
ஏப்ல என்ன வார்த்தை இதெல்லாம்?
ஏக்கோ, நானும் கோயிலில் வச்சு இப்படிலாம் பேசக்கூடாதுன்னாக்கா நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா அவளுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லக்கா. ஆனா அவ உண்மையா சொல்றேன்னா நல்லாவே இருக்க மாட்டாக்கா. ச்சே, இப்படி பண்ணி வச்சிருக்கா பாருங்களா. இந்த கிருஷ்ணன் பையனை எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்? எனக்கு தெரிஞ்ச இந்த கிருஷ்ணன் பையனும் ஒத்துருக்க மாட்டான்னு நினைக்கக்கா. ஏதோ சொல்லி மிரட்டி கிரட்டி தான் அந்த பையனை எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட வச்சிருப்பா.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. சரி, அந்த ரியா பிள்ளை வேற பாவம், அவ வீட்டுல அவ்வளோ வர வீடு வேற காலி பண்றாவ. அதை நினைச்சாலும் கஷ்டமா தான் இருக்கு. அந்த பிள்ளை அப்படியே கிருஷ்ணனே நினைச்சு நினைச்சு ஒரு மாதிரி ஆயிட்டான். ஒத்தரோசா என்ன பிள்ளை சொல்றா, ஒரு மாதிரி ஆயிட்டுன்னா? அது எப்படின்னா அது எனக்கு சரியா சொல்ல தெரியல பத்துக்க. ஆனா அந்த பையனையே நினைச்சு ஒரு மாதிரி கிறுக்கு வர மாதிரி வந்துட்டு போல அந்த பிள்ளைக்கு.
ஏக்கா பாத்தீங்களாக்கா? ஆ, அந்த ரியா பிள்ளை அந்த கிருஷ்ணனை எந்த அளவுக்கு விரும்பி இருக்குன்னு பாத்தீங்களா? இந்த பாவலாம் அந்த மரகதத்தை சும்மா விடுமா? ஆ, சாமின்னு ஒண்ணு இருந்தா அவளை சும்மா விடாதுக்கா. எனக்கு அப்படி வயிறா எரியுது, பத்திக்கிட்டு வருது. ச்சே.
சரி விடுங்கடி, நம்ம என்ன பண்ண முடியும்? யார் யார் தலையில என்ன எழுதியிருக்கோ அதானே நடக்கும். ஆனாலும் பாத்தியாடி, ரெண்டாவது கல்யாணம்னாலும் கோயில் அப்படியோ ஒரு கூட்டம்.
ஆமா, வேற கூட்டம் வராம என்ன பண்ணுவோம்? கல்யாணத்துல ஓசையில சோறு போடுவோம்ல, வேற ஊர்க்காரவி அவ்வளோ வீட்டுல சோறு போங்க வேண்டாம், இங்க வந்து தின்னுக்கிடலாம்ல. அதனால அவ்வளவு பீசுங்களுக்கு வந்து இறங்கியிருக்கோம்.
ச்சே, இருந்தாலும் மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன் பஞ்சி, பச்சை கிளி வேற ஊரை விட்டு போக போறாளாம். எனக்கு அது வேற மனசே கேட்கல பத்திக்கு. இவ்வளவு நாள் நம்ம கூடயே இருந்துட்டு இப்ப ஊரை விட்டு போக போறேன்னு அவளுக்கு காலி பண்ணணும்னு தள்ளிட்டு திரியறாளே. என்னத்த பண்ணேன்? அங்க ஒரு இவன் மொபகரிய பாரு, இங்க கல்யாணம் சோ சோன்னு எல்லாம் நடத்துறா. இது கோயில கல்யாணம் வைக்கிற மாதிரி இல்ல, அந்த அளவுக்கு வச்சு நடத்துறா. ஆமா பொண்ணு தாயி, ஒரே அழுவதான். பச்சை கிளி அழுவுறத பார்த்தா நம்மளுக்கே கஷ்டமா தான் இருக்கு. ஏன்டா இந்த மரகதை இப்படி பண்ணி தொலைறாளோ தெரியல. அந்த ரியாவும் பாவம்னு தான் சொல்லிட்டு இருந்தா. இந்த கிருஷ்ணனுக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல போல. இவதான் என்னதெல்லாமோ பேசி மாத்தி மனசை மாத்தி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட வச்சிருக்காளாம். எங்க போய் நிக்க போதோ தெரியல. இந்த கல்யாணம் நின்னா கூட சந்தோஷம் தாண்டி. ஆமா பஞ்சி, நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். கல்யாணம் நின்னா கூட அந்த ரியா பிள்ளையும் கிருஷ்ணனும் சேர்ந்துருவாவே. அந்த பச்சைக்கிளியும் நம்ம கூடயே இருப்பா. இந்த வயசான காலத்துல வேற ஊர்ல போய் அவ எப்படிதான் இருக்க போறாளோ. பிறந்து வளர்ந்து ஊரை விட்டுட்டு ஐயோ ஐயோ, அந்த கொடுமையை எப்படி சொல்ல. செல்லத்தாய்க்கா, என்ன முடியுமா லேட் ஆயிட்டு போல? ஏக்கா ஆமாக்கா, கொஞ்சம் வேலை பார்த்துக்கிடுங்க, அதான் லேட் ஆயிட்டு. பொண்ணு மாப்பிள்ளை எல்லாரும் கோயிலுக்கு வந்துட்டாங்களா?
ஆ, வந்தாச்சு வந்தாச்சு. எல்லாத்துக்கும் மூல காரணமே இந்த கத்திரிக்காய் தான்.
அப்படியே சின்ன பொண்ணு, சரி சரி நீங்க பேசிட்டு இருங்க. மரகத அக்கா வேற என்ன உதவிக்கு வர சொன்னாவே, நான் போய் பார்த்துட்டு ஏதாச்சும் வேலை இருந்தா செஞ்சுட்டு வரேன், சரியா?
போ போ போய் தொலை, விளங்காதவா. ஆ, எப்படி போறா பாருங்க. அக்கா, நீங்க எல்லாரும் இங்க நில்லுங்க, நான் இந்த கீர்த்தி பிள்ளைய பத்தி பேசிட்டு வரேன்.
ஏ சின்ன பொண்ணு இருடி, நானும் வரேன்.
நீ இருடி, நான் போய் பார்த்து பேசிட்டு வரேன்.
சரி போ போ.
கீர்த்தி, இந்த கல்யாணத்துக்கு கிருஷ்ணன் எப்படி ஒத்துக்கிட்டான்?
சின்ன பொண்ணுக்கா, அண்ணனுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லக்கா. ஆனா அம்மா தான் மிரட்டி அண்ணனை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்காங்க.
ஐயோ என்னம்மா கீர்த்தி, உங்க அம்மா மிரட்டினாங்கன்னா உடனே கிருஷ்ணனும் கல்யாணத்துக்கு சேரின்றுவானாக்கும். ஐயோ ஐயோ, இந்த ரியா பிள்ளை வேற பாவமா ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி ஆயிட்டா. ஒரே கிருஷ்ணனுங்க கிருஷ்ணனுங்கன்னு கேட்டு கேட்டு ஒரே அலறிட்டும் அழுதுட்டே தான் கிடக்கா. கடைசியில அந்த பிள்ளை எப்படி இருக்கிறத பார்த்து அவ்வளவு வரும் அந்த ஊரே காலி பண்ணிட்டு இன்னைக்கு கிளம்ப போறாவ.
என்னக்கா சொல்றீங்க? எல்லாரும் ஊரை காலி பண்ணிட்டு கிளம்புறாங்களா?
ஆமா கீர்த்தி, நானே காலையில பார்த்தேன் பாத்துக்க, வீட்டு முன்னாடி ஒரு பெரிய டெம்போ இருந்து பொருள் எல்லாம் ஏத்திட்டு இருந்தாவ. அவ்வளோ வரும் இந்த ஊரை விட்டு வேற ஏதோ ஒரு ஊருக்கு தான் போக போறாவோன்னு நினைக்கேன். ஐயோ, இந்த கிருஷ்ணன் பையன் ஏன் தான் இப்படி பண்றானு தெரியல. அந்த ரியா பிள்ளை இவனையே நினைச்சிட்டு இருக்கு. இவன் என்னடானா இப்படி அடுத்த பிள்ளை கழுத்துல தாலி கேட்ட வந்துட்டு இருக்கான்.
என்னக்கா சொல்றீங்க? அண்ணனும் ஒரே அழுதுட்டே தான்க்கா இருக்கான். என்ன பண்றதுனே தெரியல.
என்ன பண்றது கடவுளே, ஏன் இந்த பிள்ளைங்களை போட்டு இப்படி வாட்டி விதைக்க வைக்கிறா?
அக்கா, நான் இதை உடனே அண்ணா கிட்ட போய் சொல்லி பாக்குறேன். அவன் ரியானி கூட சேர்ந்து வாழணும்னு தான் எனக்கும் ஆசை. ஆனா எங்க அம்மா பண்ண டார்ச்சர்ல தான் என்ன பண்ணனு தெரியாம இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
சரிம்மா கீர்த்தி, நீ போய் பேசி பாரு.
சரிக்கா.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு போய் கணக்கா, தினந்தோறும் வெறும் கனவா, என் விதிய எழுகையிலே அந்த சாமியும் உறங்கியதே.
ராசா மாறிடணும், என் பாசம் புரிஞ்சுக்கணும், புது பாதை பார்த்துக்கணும், நல்ல திசையில் நடக்கையிலே எதிர்காலம் பிறந்திடுமே, எதிர்காலம் பிறந்திடுமே. அண்ணா, என்னன்னா அழுதுட்டே இருக்க? இப்படி அழுதுட்டு இருந்தா என்னண்ணா மாற போகுது? இன்னும் எவ்வளவு நாளுக்கு தான் உன்னையே நீ கஷ்டப்படுத்திட்டே இருப்ப?
வேற என்னம்மா பண்ண சொல்ற கீர்த்தி? என் விதியில இதான் எழுதி இருக்கு, வேற என்ன என்ன பண்ண சொல்ற?
என்னண்ணா திரும்ப திரும்ப நீ லூசு மாதிரியே பேசிட்டு இருக்க? ரியா, நீ எவ்வளவு பாவம் தெரியுமா? உனக்கு இங்க கல்யாணம் ஆகுதுன்னு அவங்க எல்லாரும் வீட்டையே காலி பண்ணிட்டு இந்த ஊரை விட்டு கிளம்ப போறாங்களா அண்ணா?
என்ன கீர்த்தி சொல்ற?
ஆமாண்ணா, சின்ன பொண்ணு அக்கா தான் இப்ப எல்லாமே சொன்னாங்க. காலையில டெம்போல எல்லா பொருளையும் ஏத்திட்டு இருந்தாங்க. இந்த ஊரே காலி பண்ணி வேற எங்கேயோ போக போறாங்களா? ஏன் நீ வேற உன்னையே நினைச்சு ஒரு மாதிரி மென்டலா டிஸ்டர்ப் ஆகி பித்து பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்களா?
கீர்த்தி என்ன சொல்ற நீ?
ஆமாண்ணா, நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டேன். ரியா, நீ எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணா என்ன பார்க்க வர மாட்டானா, என்ன அவனுக்கு பிடிக்காதா அப்படின்னு புலம்பிட்டே இருக்காங்களா?
என்ன கீர்த்தி சொல்ற?
என்னன்னா நீ இப்படி பண்ணிட்டியே?
உன்னாலதான் ரியானிக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம். அவங்கள நினைச்சாலே எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா நீ என்னடானா அம்மா தான் முக்கியம், இங்கே இருக்கல.
அப்படி இல்ல கீர்த்தி, என்னால ரியாக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோன்னு நினைச்சுதான் நானே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனா ரியா இந்த அளவுக்கு கஷ்டப்படுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல கீர்த்தி.
அண்ணே, இப்ப புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணமே முடிஞ்சிரும். நீ என்னடானா இப்படி அழுது புலம்பிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஆனா அம்மா அம்மான்னு அம்மாக்காக பார்த்து உன் வாழ்க்கையும் ரியானி வாழ்க்கையும் கெடுத்துறாதண்ணே. தயவு செய்து நீ ரியானி எங்கேயாச்சும் கூப்பிட்டு போய் சந்தோஷமா வாழ பாருன்னு. அதை விட்டுட்டு இந்த பிரீத்தி கழுத்துல வந்து தாலி கட்டுறதெல்லாம் சரி வராதுன்னு சொன்னா புரிஞ்சுக்கண்ணே.
நீ சொல்றதெல்லாம் நல்லாதான் இருக்கு கீர்த்தி. ஆனா அம்மாவை நினைச்சாலும் எனக்கு பயமா தான் இருக்கு. ஆனா இந்த கல்யாணம் மட்டும் நடந்ததுன்னா நான் கண்டிப்பா செத்துருவேன் கீர்த்தி.
ஏன்னா நீ இப்படி இருக்க? கல்யாணம் பண்ணிட்டு இப்படி சாவுறதுக்கு ரியானி கூட போயிட்டு சந்தோஷமா வாழலாம்ல. எனக்கு அண்ணிய நினைச்சாதானே ரொம்ப கவலையா இருக்கு. நீ இல்லாம அன்னைக்கு ஏதாச்சும் ஆயிருமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. ஊர்ல எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க என்ன, அதெல்லாம் கேட்கவே ரொம்ப பயமா இருக்கு. ஏதோ அன்னைக்கு கிறுக்கு பிடிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க என்ன.
கடவுளே, என்னாலதான் என் ரியாக்கு இப்படி ஒரு கஷ்டம். துரோகி துரோகி, பாவி பாவி. ஐயோ, நான் அவளை இப்படி கஷ்டப்படுத்திட்டேனே. இல்ல கீர்த்தி, இதுக்கப்புறமா என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. என் ரியாவை என்னால விட்டு கொடுக்க முடியாது. நான் என் ரியாவை பார்க்க போறேன் கீர்த்தி.
அண்ணே, நீ உண்மையை தானே சொல்ற? நீ ஏன் போய் நீ பாருண்ணே, நான் பாத்துக்கிறேன். அம்மாவை நான் பாத்துக்கிறேன். நான் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கிறேன். நீ ஃபர்ஸ்ட் அண்ணிய போய் பாக்குறேன்னு.
சரி கீர்த்தி, எனக்கு யார பத்தியும் இப்போ கவலை இல்லை. என்னை பத்தி புரிஞ்சுக்காதவங்கள பத்தி நான் எதுக்கு யோசிக்கணும்? எனக்காகவே ஒருத்தி அங்க காத்துட்டு இருக்கா. அவளை விட்டுட்டு நான் உங்களுக்காக யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. இப்ப சொல்றேன் கீர்த்தி, எனக்கு என் ரியா தான் முக்கியம்.
கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு. சீக்கிரம் போனேன். ஏயா கிருஷ்ணா, என்னையா நீ? ஆ, அண்ணன் தங்கச்சி இருந்து கதவோட நேரம் இல்லைன்னு இப்ப கதவை விட்டுட்டு இருக்கியே. சீக்கிரம் வாயா. ஆ, கிளம்பிட்டால வா, மணவெடிக்கு போலாம் வா.
ஆஹா அம்மா, அது நான் கொஞ்சம் பாத்ரூம் போனோம், போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேம்மா.
என்னப்பா நீ நல்ல நேரம் வர அப்பவே ஆரம்பிச்சிட்டு நீ இப்பதான் பாத்ரூம் போனோங்க. சரி சீக்கிரம் போயிட்டு வாயா.
ஆ சரிம்மா, நான் சீக்கிரம் போயிட்டு வந்துடுறேன், நீங்கெல்லாம் வெளியே இருங்க.
சரியா கிருஷ்ணா, நீ போயிட்டு சீக்கிரம் வாப்பா, லேட் ஆயிட்டே இருக்கு. ஐயர் வேற மாப்பிள்ளை வர சொல்லிட்டே இருக்காரு.
ஆ சரிம்மா.
என்ன கேத்தி நீ சும்மா மச மசன்னு இங்கே நின்னுட்டு இருக்கா? ஆ, வெளிய எவ்வளவு ஆட்கள் வந்திருக்கா, எல்லாரும் கவனிக்காண்டா. ஆ, அந்த வரமா, சீக்கிரம் வா. வேற நம்ம வீட்டு கல்யாணத்துல நம்ம தான் அவ்வளோ வாங்க வாங்கன்னு கூப்பிடணும். இங்க உள்ள வந்து இருந்துகிட்டா என்ன அர்த்தம்? வா. ஆ, அந்த வரேன். அண்ணா ப்ளீஸ், நான் சீக்கிரமா போனேன்.
என்னால இந்த குடும்பத்துல உள்ள எல்லாருமே எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. ஊரையே காலி பண்ணிட்டு போற அளவுக்கு வந்துட்டாங்க. எல்லாமே என்னாலதான், என்னாலதான் யாருமே நிம்மதி இல்லாம இருக்காங்க. இதுக்கப்புறமும் நான் எங்க அம்மாக்காக பார்த்துட்டு உங்களெல்லாம் இப்படி கஷ்டப்படுத்த விரும்பல ரியா. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ மட்டும்தாண்டி எனக்கு.
எம்மா ராணி, அது கிருஷ்ணன் தானே? ஆமா கிருஷ்ணன் தான். ஒருவேளை கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு ரியாவை பார்க்க வந்திருக்கான்னு நினைக்கிறேன். எம்மா எனக்கு இப்பதாம்மா சந்தோஷமா இருக்கு. நான் கும்பிட்ட சாமி எதுவுமே நம்மள கைவிடலமா. இதுக்கப்புறம் நம்ம ரியாக்கு ஒண்ணும் ஆகாதுமா. அதான் கிருஷ்ணனே பார்க்க வந்துட்டாங்க, இனிமே ஒண்ணும் ஆகாதுமா. ஆமா கிருஷ்ணன் இங்க வந்ததுல எனக்கு சந்தோஷம் தான். ஆனா இந்த மரகதத்தை நினைச்சாதான் பயமா இருக்கத்தே. அவ எக்கேடோ கெட்டு தொலையட்டுமா. அதான் என் பேரன் பேத்திய பார்க்க வந்துட்டாங்களா. இதுக்கப்புறமா என்னம்மா கவலை? இதுக்கப்புறமா நம்ம ரியாக்கு ஒண்ணும் ஆகாதுமா. என்ன உனக்கு பிடிக்காதா கிருஷ்ணா? நீ என்ன பார்க்க வர மாட்டியா? அப்போ இன்னைக்கு உனக்கு கல்யாணமா? எல்லாரும் இன்னைக்கு உனக்கு கல்யாணம்னு சொல்றாங்க. நீ என்ன விட்டுட்டு அந்த பிரீத்தி கழுத்துல தாலி கட்டிருவியா? என்ன உனக்கு பிடிக்காதா கிருஷ்ணா? நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன்? இல்ல, நான் உயிரோட இருக்க கூடாது, நான் உயிரோட இருக்க கூடாது. ஏன் கிருஷ்ணா என்ன உனக்கு பிடிக்கல? நான் எதுவும் பண்ணலையே, நான் எந்த தப்பும் பண்ணலையே. நீ ஏன் என்ன பார்க்க வரவே இல்லை கிருஷ்ணா?
கடவுளே, என்ன இது? என் ரியாக்கு என்ன ஆச்சு? என்னாலதான் அவளுக்கு எந்த ஒரு நிலைமை, என்னால இதை பார்க்க முடியலையே. உன்னை இந்த நிலைமையில பார்த்து என்ன மாதிரி நான் உயிரோட இருக்கணும்? ஐயோ கடவுளே, நானே உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டேனடி. நான் இந்த பாவத்தை எங்க போய் தொலைப்பேன்? பாவி பாவி, நான் இப்படி பண்ணிட்டேனே.
என்ன உனக்கு பிடிக்காதா? நீ அந்த பிரீத்தி கழுத்துல தாலி கட்டியிருப்பல்ல? நீ தாலி கட்டியிருப்பல்ல?
ரியா, உன் கிருஷ்ணன் வந்துட்டேன்டி, வந்துட்டேன்.
கிருஷ்ணா, நீ என்ன பார்க்க வந்துட்டியா?
போன உசுறு வந்துருச்சு, உன்னை தேடி திருப்பி தந்துருச்சு. இது போல ஒரு நாளே வரவேணா இனிமேலே, நொடி கூட எட்டி இருக்காத, என்னை விட்டு நீயும் முன்ன செல்ல நினைக்காத.
போன உசுறு வந்துருச்சு, உன்னை வாரி அணைக்க சொல்லிருச்சு. இது போல இனிமேலும் நடக்காதே ஒரு நாளும். உன நானும் ஒட்டி இருப்பேனே, என் கண்ணுக்குள்ள உன்னை வச்சு சிரிப்பேனே.
நீ என்ன பார்க்க வந்துட்டியா கிருஷ்ணா? கிருஷ்ணா, என்ன உனக்கு பிடிக்குமா? இவ்வளவு நாள் ஏன் என்ன பார்க்க வரல?
ரியா அழுகாதடி, எனக்கு ஒன்ன மட்டும் தாண்டி பிடிக்கும், எனக்கு ஒன்ன மட்டும் தாண்டி பிடிக்கும்.
கிருஷ்ணா, நீ உண்மையதானே சொல்ற? திரும்பவும் என்னை ஏமாத்த மாட்டல்ல? எனக்கு துரோகம் பண்ணிட மாட்டல்ல?
என்னால நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கன்னு இப்ப நீ கேக்குற கேள்வியில இருந்து எனக்கு தெரியுது ரியா. நான் இதுக்கப்புறம் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்டி. இதுக்கப்புறம் நீ மட்டும் தாண்டி எனக்கு எல்லாம்.
நீ வருவ வருவன்னு நான் எவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? நீ வந்து என்ன கூப்பிட்டு போவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ வரவே இல்லை.
ரியா அழுகாதடி, அதான் நான் இப்ப வந்துட்டேன்ல. இதுக்கப்புறம் உன்னை விட்டு நான் ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டேன்டி. சாரிடி, என்ன மன்னிச்சிருடி, நான் பண்ணது எல்லாமே தப்பு தாண்டி. சாரி ரியா, என்ன மன்னிச்சிருடி.
இதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன வீட்டை விட்டுலாம் வெளியே அனுப்ப மாட்டேன்ல?
நான் தாண்டி பெரிய தப்பு பண்ணிட்டேன். அம்மா சொன்னாங்கன்னு அவங்க சொல்றதெல்லாம் அப்படியே நம்பி நான் உன்னை தேவையில்லாம வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்க கூடாது ரியா. நான் பண்ண ஒரே தப்பு தாண்டி நம்மளை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுடுச்சுடி. இதுக்கப்புறம் நான் செத்தாலும் அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்டி. ஒரு புருஷனா அன்னைக்கு நான் உனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணும்டி. ஆனா என் வாயாலே உன்னை வீட்டை விட்டு வெளியே போன சொல்லிட்டேனடி. இதுக்கப்புறம் அப்படியே நடக்காதுரியா, என்ன நம்புடி. ஆரம்பத்துல நம்ம ரெண்டு பேருமே பிடிக்காம தாண்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா போக போக எனக்கு ஒன்ன மட்டும் தாண்டி பிடிக்கும். நீ மட்டும் தாண்டி என் பொண்டாட்டி. இந்த ஜென்மம் இல்ல, இதுக்கப்புறம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தாண்டி என் பொண்டாட்டி.
கிருஷ்ணா, எனக்கும் உன்னை மட்டும் தான்டா பிடிக்கும். நான் உன்னை எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா?
எனக்கு தெரியும் ரியா, சாரிடி. நான் உன்னை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம இருந்துட்டேன். நான் உன்னை பத்தி யோசிச்சிருக்கணும்டி.
நீ இல்லாத ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நரக வேதனையா இருந்ததுடா.
ரியா, இதுக்கப்புறம் அப்படிலாம் எதுவுமே நடக்காதுடி. நான் உன்னை விட்டு இதுக்கப்புறம் போக மாட்டேன்டி, போக மாட்டேன்.
சத்தியமா நீ இல்லாம என்னால இருக்க முடியாது கிருஷ்ணா. இதுக்கப்புறமா என்னை விட்டு போகணும்னு நீ கனவுல கூட நினைக்காதடா.
எனக்கு புரியுது ரியா, நான் ஒருக்கா தப்பு பண்ணிட்டேன் தான். ஆனா இதுக்கப்புறமா அந்த தப்பு பண்ண மாட்டேன்டி, பண்ண மாட்டேன், என்ன நம்புடி.
உயிர் காதல் அடங்காது, நெருப்பாலும் பொசுங்காது.
நடந்தாலே அது சுகந்தானே.
துணையாக நானும் வருவேனே.
தேமாய பக்கத்துல நீ இருந்தானாலும் குளிரா மாறுமே.
ஆக மொத்தம் உன் பாரமெல்லாம் நான் சுமக்க பிறவி கடனும் தீருமே.